ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விலங்குகள் உலகம் வந்து ஃபுல்லாகவே கின்ஸ் எடுத்து முடிச்சாச்சு. இதுவும் ரொம்ப ஒரு ஈஸியான, அதாவது ரொம்ப ஆர்வமான, இதெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி பாடத்தை வந்து பார்த்தோம். பல்லி, தவளை, இந்த ஒட்டகம் இதெல்லாம் பற்றி பார்த்தோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு இல்லையா? இப்போ இதில் இருக்க புக் பேக் கொஸ்டின்லாம் வந்து பார்த்தலாம். புக் பேக்கில் இருக்க ஒன் வேர்டில் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கும் வந்து ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுற மாதிரி இருக்கும். ப்ளீஸ் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக வந்து பார்த்தரலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து உயிருள்ள பொருட்கள் அல்லது உயிரினங்களை பற்றி படிப்பது எது அப்படின்னா வந்து உயிரியல் தான் வந்து உயிருள்ள பொருட்களை பற்றி படிப்பது. அடுத்து வந்து கீழ்காணும் எவற்றில் எவை உயிருள்ளவைகளின் பண்புகளாக கருதப்படுகின்றன? உயிருள்ள பொருட்கள், அதாவது உயிருள்ளவைகளுக்கு வந்து எது எதெல்லாம் இருக்கும் அப்படின்னா வந்து எல்லாமே இருக்கும். சுவாசம், இனப்பெருக்கம், தகவமைப்பு, கழிவு நீக்கம், இதெல்லாம் எல்லாமே வந்து உயிருள்ள பொருட்கள் வந்து செய்கிற, உயிருள்ள ஒரு விலங்குகளோ அல்லது மனிதனோ வந்து செய்கிறது தான். அப்போ வந்து லாஸ்ட்டு தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து பல்லிகள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? பல்லிகள் வந்து நுரையீரல் மூலமாக தான் வந்து சுவாசிக்கும் இல்லையா? பார்த்தோம் இல்லையா? நுரையீரல்கள் தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து அனைத்து விலங்குகளுக்கும் தேவையானது எது அப்படின்னா வந்து எல்லாமே தேவை. காற்று, உணவு மற்றும் நீர் வந்து எல்லா விலங்குகளுக்குமே வந்து தேவையானது. அது இருந்தால் தான் வந்து உயிர் வாழ முடியும். அடுத்து வந்து எந்த விலங்கு செவில்கள் எனப்படும் சுவாச உறுப்பை பெற்றுள்ளது? மீன் தான் வந்து செவில்னாலே மீன் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. செவில் தான் வந்து செவில் வந்து மீனுக்கு வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது வந்து ஒரு வாழிடத்தின் உயிர்காரணிகளை மட்டும் குறிக்கும் தொகுப்பு இது என்ன அப்படின்னா வந்து நீர்வாழ் தாவரம், மீன், தவளை, பூச்சிகள். இதுதான் வந்து வாழிடம். அடுத்தது பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் போகலாம். கீழ்கண்டவற்றில் எதை வாழிடமாக கூற முடியாது? வாழிடம் இல்லாதது, அதாவது எதுவுமே இல்லாத பகுதியில் தான் வந்து வாழ முடியாது. அதாவது காற்று, மண், நீர் இது இல்லாததான் வந்து மற்ற வாழிடமாக இருக்க முடியாது. மேயும் கால்நடைகளுடன் கூடிய பயன்படுத்தப்பட்ட நிலம், இதை வந்து கரெக்ட். அடுத்தது வந்து பறவைகள் காற்றில் பரப்புவதற்கு உதவி செய்வது எது? உள்ளீடற்ற மற்றும் லேசான எலும்புகள் தான் வந்து அதன் மூலியமாக தான் வந்து அந்த காற்றில் வந்து பறவைகள் வந்து பறக்குது. இது வந்து பாரமிசியம் ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு இடம்பெயர்வதற்கு எது உதவுது அப்படின்னா வந்து குறியிலை மூலியமாக தான் வந்து அது நகருது. அடுத்து வந்து கங்காரு எலி வசிப்பது பாலைவன வாழிடத்துல தான் வந்து கங்காரு எலி வசிக்குது. அடுத்து வந்து கோடிட்ட இடம். நீர்நிலைகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் ஆகியவற்றை என்னென்ன அழைக்கலாம் அப்படின்னா வந்து வாழிடம். இது எல்லாமே வந்து வாழிடங்கள். அடுத்து வந்து செல் எண்ணிக்கையின் அடிப்படையில் விலங்குகளை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒரு செல் உயிரி, பல செல் உயிரி.
அடுத்து வந்து பறவைகளின் வால் திசை திருப்பு கட்டையாக செயல்பட்டு டேஸுக்கு உதவுகிறது. அதை வந்து கட்டுப்படுத்த தான் வந்து அந்த திசை வந்து வால் திசை வந்து உதவும். அடுத்து வந்து அமீபா டேஸ் உதவியுடன் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. போலிக்கால்கள் மூலியமாக தான் வந்து இடப்பெயர்ச்சி செய்யும். அடுத்து வந்து சரியாக தவறாக பார்த்தலாம். ஒரு உயிரி வாழக்கூடிய அல்லது வசிக்கக்கூடிய இடம் வாழிடம் தான் அழைக்கப்படும். அப்போ வந்து இது சரி. அடுத்து வந்து புவியியல் அமைப்பு மற்றும் சுற்றுப்புற சூழல் ஆகியவை புவியின் அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்கும். இது வந்து ஒரே மாதிரியாக வந்து இருக்காது. எல்லா இடத்துலையுமே வந்து அந்த அந்த கிளைமேட் எல்லாமே வந்து ஒரே மாதிரியே இருக்காது. இது வந்து தவறு. அடுத்து வந்து ஒரு செல் உயிரியான அமீபா போலிக்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. அமீபா வந்து போலிக்கால்கள்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து சரிதான். போலிக்கால்கள் மூலியமாக தான் வந்து இது வந்து இடப்பெயர்ச்சி செய்யும். அடுத்து வந்து பறவைகளால் ஒரே நேரத்தில் ஒரு பொருளை மட்டுமே பார்க்க முடியும். இது வந்து பார்த்தோம் இல்லையா, இருவிழி பார்வை. ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு பொருளை வந்து பறவையால் வந்து காண முடியும். அதற்கு பேர் தான் வந்து இருவிழி பார்வை. அப்போ வந்து இது வந்து தப்பு, தவறு. பாராமீசியம் பல செல் உயிரி. பாராமீசியம்ங்கிறது வந்து ஒரு செல் உயிரி தான். அப்போ இதுவும் வந்து தவறு. அடுத்து வந்து பின்வருவனவற்றை நிறைவு செய்க. மலைக்காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்களை டேஸ் என்று அழைக்கலாம். இது வந்து சூழ்நிலை மண்டலம். இதெல்லாமே என்னது? ஒரு நேச்சர் இல்லையா? அப்போ சூழ்நிலை மண்டலம். அடுத்து வந்து ஒரு செல்லாலான உயிரினங்களை என்னென்னு அழைப்போம்? ஒரு செல் உயிரினம் வந்து அழைப்போம். பல செல்லாலானது வந்து பல செல் உயிரி. அடுத்து வந்து மீனின் சுவாச உறுப்பு டேஸ் ஆகும். சுவாசிக்கிறது வந்து செவுள்கள் மூலியமாக தான் வந்து சுவாசிக்கும் மீன்கள். அடுத்து வந்து கால்களில் உள்ள வளைநகங்களின் மூலம் பல்லிகள் தரைகளில் எப்படி நடக்கும்? அந்த கால் மூலியமாக தான் வந்து பின்னங்கால்கள் இருக்கு இல்லையா, அதன் மூலியமாக தான் வந்து நடக்கணும்னு வந்து பார்த்தோம் இல்லையா? பின்னங்கால்களை மூலியமாக தான் வந்து பல்லி வந்து அந்த முழு எடையும் வந்து தாங்கி நடக்குது. அடுத்து வந்து ஒட்டகங்கள் தங்கள் திமில்களில் டேஸ் சேமிக்கின்றன. அந்த திமிலில் வந்து கொழுப்பை சேமித்து வச்சுக்கிறோம். அதை மூலியமாக தான் வந்து கொழுப்பை வந்து யூஸ் பண்ணிக்கும். இதுதான் வந்து ஃபுல்லாகவே ஒன் வேர்டு பார்த்தாச்சு. அடுத்து வந்து அடுத்த எந்த லெசன் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அல்லது நானாகவே வந்து ஏதாவது ஒரு லெசன் எடுத்து போடுறேன். இதில் எதுவும் குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். Thank you.